கொஞ்சம் கூட சென்ஸ் வேணாமா? ஒரு மணி நேரத்துல அவ்வளவு கூட்டம் கூடுற ஒரு ஒரு கட்சி கட்டமைப்பு தமிழ்நாட்டுல மதுரையில இருந்துச்சுன்னா ஆட்சியை பிடிச்சிருக்கணுமே. எதுக்கு மாமா மச்சான் பழகுறேன்ட்டு? மாமா மச்சானா நாளைக்கு பொண்ணை கொடுத்து பொண்ணை எடுத்துக்கிருவீங்களா? உன் வீட்டு பொண்ணை கொடுத்துட்டு இங்க எடுத்துக்கிருவீங்களா? அதே மாதிரி அவங்க தைரியமா எடுக்கிறது இந்த பிராமணர்கள். ஏன் சரியான நம்மள கௌரி சங்கரோட எடுக்க வேண்டியதானே? கௌரி சங்கர்ன்ற ஒரு பெரும்பான்மை சமூகத்துல பிறந்து ஒரு லவ் பண்ணாங்க, லவ் பண்ணி முடிச்சு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணாங்க. அங்க வந்து பெரியார் திடல்ல வச்சு பண்ணாங்க. அங்க அவன் வந்து இவங்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டான், ஏமாத்திட்டான். வெற்றிமாறனோ ஏதோ தாலியை வந்து அப்படியே கழட்டி செவத்துல வச்சுட்டு கீழே உடல் உறவு பண்ணிட்டு திருப்பி அந்த தாலியை புருஷங்கிட்ட பேசிட்டே எடுத்து போடுற சாட்லாம் இருக்கும். என்ன கவுண்டமலை எப்படி இருக்குன்னு சொன்னேன், ரஞ்சித் என்ன வீடியோ போட சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கெல்லாம் போடாதீங்கண்ணே, ரெண்டு நாள்ல யூடியூப்ல வந்துரும்னே, அவர் போனை எடுக்காதீங்கன்னு சொன்னா அவர் பேச்சை கேட்டுட்டு ஒரு போன் எடுக்க மாட்டேன்ட்டாரு.
நம் தேசம் BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் பல்வேறு அரசியல் மற்றும் திரைப்படம் சார்ந்த விஷயங்கள் பற்றி விவாதிக்கிறதுக்காக இளம் இயக்குனர், கிடுகு திரைப்படத்தின் மூலமாக பரபரப்பை கிள கிளப்பிய இயக்குனர் திரு வீரமுருகன் இணைந்துள்ளார். வணக்கம் திரு வீரமுருகன், நலமாக இருக்கிறீர்களா?
சார் நல்லா இருக்கீங்க, நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமாக இருக்கிறோம். வழக்கமா திரைப்பட இயக்குநர்கள் வந்து திரைப்படத்துல அதிகமா ஆர்வம் காட்டுவாங்க. சமீபத்துல களன் திரைப்படம் வெளியாகி ஒரு கணிசமான வெற்றியை பெற்றுச்சு. இந்த நிலையில் நீங்க வந்து உங்களது சமூக வலைதள பக்கங்கள்ல வேறு சில விஷயங்கள் நம்ம பார்க்க முடிந்தது. அதாவது திருப்பரங்குன்றம் மத விவகாரம் இது தொடர்பாக அதிகமா தங்களுடைய ஈடுபாடு அதில் தெரிந்தது. அது மட்டுமல்லாம அந்த திருப்பரங்குன்றத்துல வந்து இந்து முன்னணி, பாஜக ஆகியோர் நடத்திய அந்த போராட்டத்தில் நீங்க வந்து மிகவும் வந்து தீவிரமா களமிறங்கியிருந்தீங்க. கிட்டத்தட்ட தர்ணா போராட்டம் மாதிரி எல்லாம் உங்களுடைய காணொலியில நான் பார்க்க முடிஞ்சுச்சு.
இல்ல இல்ல திருப்பரங்குன்றம் வந்து ஒரு மத உணர்வு அப்படின்னு எப்படி நீங்க சொல்றீங்க? நான் கும்புற கடவுள் தானே அவரு முருகனு. நான் கும்புற கடவுளுக்கு ஒரு பிரச்சனை, நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என் குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு யாரை கும்பிடுறேன்? முருகனை தானே கும்பிடுறேன், பாண்டுரங்கனை தானே கும்பிடுறேன். அந்த கோயிலுக்கே அந்த அந்த கடவுளுக்கே ஒரு பிரச்சனை வருது அப்படின்றப்ப அதை அதை போய் கேள்வி கேட்காம நான் வந்து ஏன் கேள்வி கேட்டேன் கேட்டேன்னா என்ன தப்பு? பாஜகவும் இந்து முன்னணியும் அவங்க வந்து இப்ப நான் ஒரு படம் கலன கிடுகோ எடுக்கிறேன்னா என்னோட படத்துல வந்து தர்மத்தை தானே சொல்றேன், இந்து தர்மத்தை சொல்லி தானே எடுக்கிறேன். அதே தர்மத்துக்கு வேண்டிதானே அவங்க போராடுறாங்க. அப்ப அவங்க அவங்க இப்ப இந்து தர்மத்துக்காண்டி நான் படம் எடுக்கிறேன், ஒரு வெறும் படத்தை மட்டும் கேமரா வச்சு எடுத்து காசு சம்பாரிச்சா போதுமா?
இல்ல நீங்க நீங்க ஒரு திரைப்பட
அதே தர்மத்துக்கு போராடுறவங்க கூட நிக்க கூடாதா? நின்றா என்ன தப்பு?
இல்ல திரை நீங்க ஒரு திரைப்பட இயக்குனர், அதாவது வெகுஜனங்களுக்கு மத்தியில நீங்க வந்து ஒரு கருத்தை சொல்றவரு. நீங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு சாயம் பூசிக்கிறதா நம்ம பாக்குறோமே.
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நான் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ சொல்றது, நான் ஒரு சங்கி டைரக்டர் தான். அதை வந்து நான் தெளிவா சொல்றேன். கலன் ரிலீஸ் ஆகும்போது கூட சொன்னேன், நான் ஒரு சங்கி டைரக்டர் தான், நான் இந்து தர்மத்தை பத்தி தான் எடுப்பேன் அப்படின்னு. என்னோட தர்மத்துக்கு போராடக்கூடிய முன்னாடி தான் நிக்கணும், அதுதான் தர்மம். நான் வந்து இப்ப நாளைக்கே வந்து ரெண்டு கிளாமரோட கிளாமர் பாட்டு ஆஹ் பிதிக்கிட்டாங்க, ஒரு அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் ஒரு லவ் சீன் வச்சா நான் அன்னைக்கு வந்து பொதுவான டைரக்டர் ஆயிருவேன். எனக்கு அப்படி காசு சம்பாதிக்க தேவையில்லை, நான் என்னோட தர்மத்துக்காண்டி நான் உழைக்கிறேன், அவ்வளவுதான்.
சரி, திருப்பரங்குன்றம் மலையில என்ன பிரச்சனை? அதாவது ஏ உங்க உங்களுக்கு வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு மூத்த பத்திரிகையாளர், அந்த பத்திரிகையாளர் என்னன்னு சொல்றாருன்னா, அங்க ஆடு கோழிகள் வெட்டுவது வந்து வழக்கமா நடந்துட்டு இருக்குதுங்கிறாரு. அதே மாதிரி அவர் சில சந்தேகங்களையும் கிளப்புறாரு. நவாஸ்கனி அங்க போய் அசைவம் சாப்பிட்டாராங்கிறது வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவல் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த பத்திரிகையாளர் என்ன சொல்றாருன்னா, அவர் உட்கார்ந்து சாப்பிட்டதாக ஒரு படம் வெளியாகுது, அந்த படம் வந்து திருப்பரங்குன்றம் மலைதானா அப்படிங்கிறது கூட உறுதிப்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறாரு.
அதாவது மூத்த பத்திரிகையாளர்ன்றது வந்து யாருக்கு மூத்த பத்திரிகை பண்றதை தெளிவுபடுத்த நீங்க. அவர் வந்து பக்கா ஒரு டிஎம்கே, அவர் வந்து முரசொலிக்கு மூத்த பத்திரிகையாளர் சொன்னா நம்பலாம். நீங்க மொத்தமா மூத்த பத்திரிகையாளர் சொன்னா எப்படி நம்புறது? இப்ப ஆடு கோழி ஏற்கனவே வெட்டினாங்கன்னா இவர் தான் போய் மலை மலை ஏத்திட்டு வந்தாரா? இவர் தான் தூக்கிட்டு போனாரா ஆடு கோழிய? இல்ல ஒரு பக்கத்துல இருந்து விளக்கு பிடிச்சிட்டு இருந்தாரா? ஏதோ ஒண்ணு சொல்லணும்னு சொல்லி சொல்லக்கூடாதுங்க. அவங்க வந்து ஏற்கனவே நாங்க வெட்டணும் அப்படின்றாங்க, அதுக்கு ஒரு ஆதாரம் எதுவுமே. நான் என்ன கேக்குறேன், ஒரு நான் இப்போ ஒரு செவர் ஏறி ஒருத்தன் போய் இந்த வடிவேலு மாதிரி ஒரு பிள்ளைய கெடுத்துட்டா அப்படின்னா அவனுக்கே அவளை தாலி கட்டிடுவாங்களா? தெரியாம போய் வெட்டி சாப்பிட்டுட்டாங்க, ஒரு தடவை தெரியாம பண்ணிட்டாங்க அப்படின்னா அது இனிமேல் தொடரணுமா? தெரியாம ஒரு தடவை பண்ணிட்டாங்க அப்படின்னா அது தொடரணுமா, இல்ல தப்புனா அதை தடை பண்ணணுமா? அவர் வந்து முரசொலியோட மூத்த பத்திரிகையாளர். ஒண்ணு, நவாஸ்கனி பதிவு போட்டது வந்து அவரோட பேஸ்புக் அவரோட ட்விட்டர்ல தான் பதிவு போட்டிருக்காரு. அந்த முட்டாளை வந்து முதல்ல பார்க்க சொல்லுங்க. உங்க முரசொலியோட மூத்த பத்திரிகையாளரை முதல்ல அவர் பதிவை பார்க்க சொல்லுங்க. முதல்ல அவரை மாதிரி ஆளுக்கு நீங்க வந்து சொம்பு தூக்குறதை விடுங்க. மூத்த பத்திரிகையாளர்னு நியாயமா நடுநிலையா பேசுங்க.
அங்க திரண்டது வந்து பாஜக காரங்க, இந்து முன்னணிக்காரங்க தான் தொண்ணூறு சதவீதம். உள்ளூர் மக்கள் வந்து இதுக்கு ஆதரவே தெரிவிக்கல. உள்ளூர் மக்கள் வந்து மாமா மச்சானா பழகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
யாரு உள்ளூர் மக்கள்? இப்ப இஸ்லாமியர்கிட்ட வந்து மாமா மச்சானா பழகிக்கிட்டு இருக்காங்க. பிஜேபி இந்து முன்னணி மட்டும் தான் வந்திருக்காங்க, பொதுமக்கள் வரல அப்படி சொல்றாங்க. கரெக்ட் தானே? அவ்வளோ பேரு பிஜேபியில இந்து முன்னணியில இருக்காங்களா? ஃபர்ஸ்ட் மதுரையில அவ்வளவு பேர் இருந்தா இந்நேரம் ஆட்சியை பிடிச்சிருக்கணுமே. கொஞ்சம் கூட சென்ஸ் வேணாமா? ஒரு மணி நேரத்துல அவ்வளவு கூட்டம் கூடுற ஒரு ஒரு கட்சி கட்டமைப்பு தமிழ்நாட்டுல மதுரையில இருந்துச்சுன்னா ஆட்சியை பிடிச்சிருக்கணுமே.
என்னங்க ஒரு லாஜிக் வேணாமா கொஞ்சமாச்சும்? அவ்வளவு அவங்களுக்கே தெரியும், ஒரு பிஜேபி கூட்டப்பட்டா ஒரு நூறு இருநூறு பேர் வருவாங்க, அவ்வளவு அதுக்கு மேல அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் கிடையாதுன்னு அவங்களுக்கு தெரியும். இது வந்து அதாவது தன்னைத்தானே வந்து மனசை ஆத்திக்கிடலாம், ஏ இதெல்லாம் வந்து இவங்க கூட்டம் தாண்டா. அப்படி பார்த்தாலும் இவர்கள் கூட்டம் இவளுக்கு இந்து தர்மத்திற்காண்டி பிஜேபி இந்து முன்னிலையில இருந்தா நல்லதுதானே. ரெண்டாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு டிஎம்கேவோட ஆஹ் அவரு கவுன்சிலர்கள் அவரோட ஒய்ஃபே சொன்னாங்க, நான் நின்ற நீ பாக்கல, நீ வேன்ல நின்றா அப்படின்னாங்க, வேன் ஓரத்துல நின்றுக்கு இருந்தா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து அந்த வீடியோ எனக்கு அவங்க தான் அனுப்புறாங்க. அவங்க டிஎம்கேவோட கவுன்சிலோட பொண்டாட்டி. நான் ஏன்னா பாவம் அவங்களே சொல்ல யாரும் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி இது வந்து ஒரு தண்ணி எழு தனிச்சையா தண்ணி எழுச்சியா ஆஹ் மக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்த ஒரு போராட்டம். சரி, நீ என்ன சொல்ற, பிஜேபி கூட்டம் தான் இந்து முன்னணி கூட்டம் தான், பொதுமக்கள் வரல, ஏன் பயப்படுற? நீ பேசாம உன் வேலையை பார்க்க வேண்டியதானே, எதுக்கு மாமா மச்சான் பழகுறேன்ட்டு? மாமா மச்சானா நாளைக்கு பொண்ணை கொடுத்து பொண்ணை எடுத்துக்கிருவீங்களா? உன் வீட்டு பொண்ணை கொடுத்துட்டு இங்க எடுத்துக்கிருவீங்களா? என்னங்க ஏதோ ஒண்ணு சொல்லணும்னு சொல்லக்கூடாதுங்க.
மதசார்பற்ற ஒரு பேரணி நடத்துறேன்னு சொல்லி செல்வ பெருந்தகை சொல்றாரு. அந்த செல்வ பெருந்தகையுடைய பேரணிக்கு தமிழக அரசினுடைய காவல்துறை தடை விதிக்குது. பாஜகவுக்கு வந்து பாஜகவினுடைய மதவெறிக்கு உங்களுக்கு வந்து மறைமுகமா வந்து திமுக உதவுதா?
இப்ப பிஜேபி வளருதுன்னா டிஎம்கே உதவுதுன்னு தான் நான் சொல்லுவேன் டைரக்டா. அவன் பேசாம இருந்தாலும் இவங்க பேசாம ஏதோ ஒண்ணு அங்க விலைவாசி உயர்வு பாலியல் வழக்குன்னு சொல்லுவான். ஒரு உணர்வு தோண்டக்கூடிய விஷயம் யாரு பண்ணா ஃபர்ஸ்ட்? அவங்க தானே பண்றாங்க, கூட்டணி ஆட்சி தானே. எனக்கு தெரிஞ்சு டிஏ பிஜேபி இங்க வளருதுன்னா முழுக்க முழுக்க வந்து இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு இதே நிலைப்பாடை வந்து ஐயா ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் எடுக்கணும். முக்கியமா சேகர் பாபு ஐயாவும் எடுக்கணும். அவர் அண்ணன் சொல்ற மாதிரி அலலியா சே பாபுலாம் சொல்ல மாட்டேன், அவரும் அந்த மாதிரி ஸ்டாண்டர்டை எடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பா ஆறு மாசத்துல பிஜேபி வளரும், அது எந்த மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி காங்கிரஸ் செல்வ பெருந்தகையை வந்து சொன்னாரு, நான் வந்து இங்கே போவாங்க, மிஞ்சி போனா பத்து பேர் வந்திருப்பாங்க, ஏன் உங்க கட்சிக்கு அவமானம் போகாதீங்கன்னு இருப்பாங்க. இல்ல நான் என்ன கேட்கிறேன், அவரு மே சாமி கும்பிட போறதுக்கு தடைன்னு சொன்னாங்களா? அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்களா? ஜீவோ போட்டிருக்காங்களா காங்கிரஸ் போகக்கூடாது தடை அப்படின்ட்டு? கூட்டம் வரலங்க. இப்ப இந்து முன்னணிக்கு வந்த கூட்டம் பிஜேபிக்கு வந்த கூட்டம் ஸ்ட்ரென்த்தோட போனாருன்னா ஒரு மரியாதை இருக்கும். ரயில் மறியல் நாலு பேர் இருந்தாங்களா, அது மாதிரி நாலு பேர் இருப்பாரு, நாளைக்கு பிஜேபி ஓட்டிடாதா? எல்லாமே ஒரு காரணம் தான். அவர் தப்பிக்கிறதுக்காண்டி பண்ணிக்கிட்டு இருக்காரு, அது பெரிய மேட்டரா சொல்லாதீங்க.
சமீபத்துல வெற்றிமாறன் அவர்களுடைய திரைப்படம் ஒண்ணு டீசர் வெளியாச்சு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பேடு கேர்ள் அப்படின்னு. அந்த திரைப்படத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து கொச்சைப்படுத்துறதாக ஒரு சின்ன சர்ச்சை எழுந்துச்சு. அந்த டீசரை நீங்க பாத்தீங்களா? அதை அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, வெற்றிமாறன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவார் தைரியமா. அதாவது க அவரெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த தர்மத்தையும் கலாச்சாரத்தையும் அழிக்கக்கூடியது பூரா பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க தைரியமா எடுக்கிறது இந்த பிராமணர்கள். ஏன் சரியான நம்மள கௌரி சங்கரோட எடுக்க வேண்டியதானே? கௌரி சங்கர்ன்ற ஒரு பெரும்பான்மை சமூகத்துல பிறந்து ஒரு லவ் பண்ணாங்க, லவ் பண்ணி முடிச்சு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணாங்க.
மூளை கௌசல்யா.
அங்க வந்து பெரியார் திடல்ல வச்சு பண்ணாங்க. அங்க அவன் வந்து இவங்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டான், ஏமாத்திட்டான். ஏமாத்தி முடிச்சோன்னா பெரிய அமௌண்ட்டை வாங்கி கொடுத்துட்டு அவளை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் இன்னொருத்தன்ட்ட போனா அவளோட அவளோட வாழ்க்கை எடுக்க வேண்டியதானே? புரட்சி படம்னா அதானே, ஒரு நடந்த சம்பவத்தை எடுக்கிறதானே புரட்சி படம். ஒரு பெண்ணின் இதை காப்பாத்துறது. நீங்க ஏன் பிராமணர்ஸ் எடுக்கிறீங்க? நடந்ததை எடுங்க. உங்களை நம்பி ஒரு பொண்ணு வந்துச்சு, அதோட வாழ்க்கை என்னன்னு காட்டுங்க.
இல்ல, அதுல வந்து ஒரு ஒரு பெண்கள் வந்து ஒரு பெண் உரிமையா இருக்கணும், சுய உரிமையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு தான் ஏற்படுத்துறதா எடுக்க எடுக்க வேண்டிய
நான் ஒண்ணு கேட்கிறேன், நான் ஆம்பளைதான், நான் ஆம்பளை, நான் யார்கிட்ட வேணா படுப்பேன் அப்படின்னு நான் சொல்றேன். நாளைக்கு என் முண்டாட்டி வீட்டுல விடுவாளா? எங்க ஆத்தா வீட்டுல விடுமா? நான் இப்ப சொல்றேன், நான் ஆம்பளை, நான் யார்கிட்ட வேணா படுப்பேன், என்னோட உரிமை. என் முண்டாட்டி இந்த வீடியோ பார்த்தா வீட்டுக்குள்ள விடுவாளா? என் மகன் முன்னாடி போய் நிக்க முடியுமா? எனக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் சொல்ல முடியும். எல்லாத்துலயே படுப்பேன் அப்படின்றது வந்து திமிரு. அது வந்து ஒரு எல்லாத்தையும் கூட இருக்கவங்க எல்லாம் வந்து நம்மளே அசிங்கப்படுத்துற மாதிரி. படு மல்லாக்கப்படுத்துட்டு எச்சி துப்புனா என்ன ஆகும்? நம்ம மூஞ்சிலதான் விழுகும்.
நம்ம மேலதான்.
அவ்வளவுதான் மேட்ரு. இவங்கெல்லாம் கலாச்சாரத்தை அழிக்கக்கூடிய வெளிநாட்டோட ஃபண்டு, திக்காவோட ஃபண்டை வாங்கிட்டு பண்றாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் அதிகம், அதனால தைரியமா எடுப்பாரு.
இல்ல, குறிப்பா
இன்னும் இன்னும் பாருங்க, பெரியாரோட கொள்கை தாலி எதுக்கு? தாலியை கழட்டி தா அப்படியே பாருங்க, அடுத்து எடுப்பாரு வெற்றிமாறனோ ஏதோ தாலியை வந்து அப்படியே கழட்டி செவத்துல வச்சுட்டு கீழே உடல் உறவு பண்ணிட்டு திருப்பி அந்த தாலியை புருஷங்கிட்ட பேசிட்டே எடுத்து போடுற ஷாட்லாம் இருக்கும். ஏன்னா அதை வந்து நான் ரெஸ்பான்ஸ் பண்ணல, அது மரியாதை கொடுக்கலன்னா அந்த தாலியோட புனிதத்தை கெடுக்கிறதுக்கு அடுத்து சீன் வைப்பாங்க.
மாரி செல்வராஜ், பாரஞ்சித், வெற்றிமாறன் இது மாதிரி வந்து அருமையான ஒரு வெற்றி படங்களை தர இயக்குநர்கள் வந்து குறி வைத்து இந்துத்துவவாதிகளால விமர்சிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வருதுல்ல.
அதாவது அவதான் சொல்றேன்ல, குறி வச்சுலாம் கிடையாது. அவங்க அவங்களோட பணிகள் என்ன என்ன கொடுத்துருக்காங்களோ அதை கரெக்டா பண்றாங்க. இதுக்கப்பட்டோம் நாங்க வந்து அடக்குமுறைக்கு ஆளானோம். எங்க அடக்குமுறைக்கு ஆளானீங்க? இந்த இடத்துல நாங்க அடக்குமுறைக்கு ஆளானோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எடுக்கணும். சம்மந்தம் இல்லாம நாங்க வந்து அடக்குமுறைக்கு ஆளானோம், எங்க வாழ்க்கை போயிருச்சு, எங்களோட நிலத்தை வந்து ஆஹ் புடுங்கிட்டாரு. யாரா புடுங்கினா? ராஜராஜ சோழன் புடுங்கினாரு. டேய், அவர் இந்த நிலத்தை பாதுகாக்கிறதுக்காண்டி ஒரு நம்மளோட அடையாளமே ராஜராஜ சோழன் தான். அவர் வந்து இடத்த புடுங்கி எங்க வச்சுக்கிட்டாரா? இந்த மாதிரி அவங்களோட இது வந்து நம்மளோட சித்தாந்தத்தையும் நம்மளோட நம்ம நம்மளுக்கு என்ன வரலாறு சொல்லுதோ அது தப்புன்னு சொல்றதுக்காண்டி எடுக்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு நிதி கிடைக்குது, அதனால தைரியமா எடுப்பாங்க.
களன் திரைப்படத்தை தொடர்ந்து தங்களுடைய அடுத்த முயற்சி என்ன? களன் திரைப்படம், கிடுகு திரைப்படம், இது மாதிரி கடந்த கால அனுபவங்கள்ல ஏற்பட்ட நிறை குறைகள் என்ன?
ஆஹ் இப்ப கிடுகுன்னு ஒரு படம் பண்ணோம். அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்மளோட சித்தாந்தத்துக்கு ஆப்போசிட்டா உள்ளவங்கள நம்ம சொன்னோம். நம்மளோட இதை மக்கள்கிட்ட நல்லா எழுச்சி தேட்டருக்கு வரலாட்டி நல்ல ஒரு புரட்சியான ஒரு படமாச்சு. நாதுராம் கோட்சே பண்ணோம். அது வந்து நம்மளால ரிலீஸ் பண்ண முடியல, ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளத்துல இருக்காது. அதுக்கப்புறம் கலன் பண்ணோம். கலன் வந்து தேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு. ஒரு எண்பது தேட்டரு க கட்டினோம், நாற்பது தேட்டர் போட்டாங்க. அதுலயும் ரொம்ப ப்ரெஷர் பண்ணி தூக்குனாங்க, கொஞ்சம் தேட்டர்ல ஓடுச்சு. என்ன ஒரு மனசுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா, இப்ப நான் நினைச்சா நாளைக்கு வந்து பெரியார் வாழ்க ஆஹ் அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்தோம் அப்படின்னா எனக்கு ஃபண்டு கிடைக்கும், எனக்கு வந்து ப்ரொடியூசர் கிடப்பாரு, எல்லாமே கிடப்பாங்க, எல்லாமே தெரியும். நாங்க அதையும் மீறி எங்கூட நம்ம இப்ப இப்ப நம்ம வீட்டுல எல்லாம் என்ன சொல்றாங்க, சரி ஏதோ ஒரு நல்ல ஒழுக்கத்துக்காண்டி போய்கிட்டு இருக்கு, அதை காசு சம்பாதிக்கலாட்டின்னு நினைக்கிறாங்க. அப்படி நம்ம ஒரு கட்டமைப்பா போய்கிட்டு இருக்கும்போது நம்ம ஆளுகளே குறை சொல்றது, ஆஹ் முக்கியமான ஆளு நம்ம மட்டும்தான் சினிமால இருக்கணும்னு ஒரு என்ன, எல்லாருமே அது என்ன இருக்கணும். இப்ப நீ கெட்டா இருந்துக்கோ, பத்து பேர்த்த வளர்த்து விடு, நான் கெட்டா இருக்கேன், நான் பத்து பேர்த்த வளர்த்து விடுறேன், அப்பதானே தர்மம் பண்ண முடியும், நான் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்றது. பாருங்க வெற்றிமாறன் படத்தையும் ஆஹ் இவங்க படத்துல பாருங்க, இந்த படத்தை பாருங்க. ஏன்னா அது வந்து ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு எடுக்கிறது, இது எழுபது லட்ச ரூபாய் எண்பது லட்ச ரூபாய் எடுக்கிறது வித்தியாசம் இருக்குல்ல, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப இந்த வித்தியாசம் கூட தெரியாம நம்ம கூட இருக்கவங்ககிட்ட எல்லாம் சொல்றது. அதுல குருமூர்த்தி என்னட்டானே, நீங்க எதுக்குன்னே அவருக்கு சப்போர்ட் பண்றீங்க, நீங்க பாருங்கண்ணே இதெல்லாம் வந்து ஆஹ் இப்ப எடுக்கக்கூடாதுண்ணே, இப்படி குவாலிட்டியா எடுக்கணும்னே, இவ்வளவு செலவு பண்ணாதானே படம், இதெல்லாம் பணம் எனக்கு என்ன வருதோ அதை எடுக்கிறேன், நான் என் தர்மத்தை சொல்றேன், உனக்கு பிடிச்சிருக்க பிடிக்கல நீ ஸ்ட்ரைட்டா சொல்லு, இதை மாத்திக்கோ மாத்தல அப்படின்ட்டு. என் கூட இருக்கவங்கள்ட்ட எல்லாம் பேசுறது இது இது எனக்கே ஒரு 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 பார்க்கும்போது ஒரு ஆரோக்கியமா நம்மளுக்குள்ளே இல்லை, நம்மளுக்குள்ளே ஒரு ஆரோக்கியம் இருக்கணும். என்ன வீரமுறையை தப்பு பண்றான், ஓகே ஆஹ் இன்னும் கொஞ்ச நாள் ஆஹ் இன்னும் கொஞ்ச நாள் டைம் எடுத்தா பண்ணணும், ஷார்ட் டைம் பண்றான், அதுக்கு என்ன பண்ணலாம், அப்படிதான் பேசணும் தவிர்த்து நீங்க ரஞ்சித் படத்தை வெற்றிமாறன் படத்தை பாருங்க, ஏன்னா ஐம்பது கோடி கம்மியா எடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு எழுபது லட்ச ரூபா எண்பது லட்ச ரூபா எடுக்கணுங்கிற வித்தியாசம் இருக்குல்ல. அந்த கூட உனக்கு வந்து தெரியலன்னா எதுக்கு நீ வந்து நீயும் ஒரு சங்கி அப்படின்னு சொல்லிட்டு போற? அது ஏன் கூட என் கூட இருக்க எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பிடும் போது மனசு கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி உங்கள்ட்ட சொல்றேன், ஆஹ் கவுண்டம்பாளையம் வந்து ரிலீஸ் ஆகும்போது குருமூர்த்தி அண்ணன்ட்ட வந்து ரஞ்சித் போன் போட்டு ஒரு வீடியோ போட்டுருங்கண்ணே படத்தை பார்த்து படத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப ஒரு குறிப்பிட்ட நம்பர் இவர்கிட்ட சொல்ற நம்பர் படம் பார்த்துட்டு வந்துட்டாரு. அவர்கிட்ட வந்து போனை போட்டு என்ன கவுண்டம்பாளையம் எப்படி இருக்குன்னு சொன்னேன், ரஞ்சித் என்ன வீடியோ போட சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கெல்லாம் போடாதீங்கண்ணே, ரெண்டு நாள்ல யூடியூப்ல வந்துரும்னே, அவர் போனை எடுக்காதீங்கன்னு சொன்னா அவர் பேச்சை கேட்டுட்டு இவர் போன் எடுக்க மாட்டேன்ட்டாரு. பார்த்தா அடுத்த நாள் நீங்க வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்றவரு அவர் வீடியோ போடுறாரு படத்துக்கு வாழ்த்து சொல்லி. அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, அவர் இவர்னா இவர் பேச்சை கேட்டு எனக்கு பழக்க வழக்கம் கெட்டு போயிருச்சு, இவர் போய் பண்ணிட்டாரு. கடைசியில என்னாச்சு, ரஞ்சித்தை கூப்பிட்டு பிக் பாஸ்ல உட்கார வச்சாங்க, அவர் மண்டையா கழுவுனாங்க. இப்ப திருப்பி வந்து சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி போய் கேட்டதுக்கு இல்ல இல்ல நான் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லி போயிட்டாருல.
அவ்வளவுதான். நீங்க ஒருத்தர் ஆக்டிவா இருந்தா தூக்கிட்டு போய் பிரெயின் வாஷ் பண்ணி மாத்திடுவான். அது வந்து அவங்களோட இது. நீ இதுலதான் கொடுக்கணும் அப்படின்னு. நீ சித்தாந்தம் சொல்றியா, சித்தாந்தம் சொல்லு, நான் சொல்றேன், நீங்க சொல்லு. இவன் வந்து கவுண்டன், நீங்க போக கூடாது, இவங்க வந்து தேவர் எடுக்கிறாங்க, நான் போ நீ போக கூடாது. எல்லாருமே இப்ப போன்ல ரெக்கார்டு வச்சிருக்காங்கல்ல, எல்லாருமே ரெக்கார்டு வச்சிருக்காங்கல்ல. அப்ப நானும் அவரும் மீட் பண்ணும்போது பாருங்க எனக்கு இப்படி போட்டு காட்டினாரு, பாருங்க எனக்கு இப்படி போட்டு காட்டினாரு. அப்ப எதுக்கு அது? எல்லாருமே இந்து, நீ வந்து இந்துன்னு சொன்னா முருகனுக்காண்டி போராடுற, ஆஹ் சிவனுக்காண்டி நீ பண்றேன்னா இந்துன்னு சொல்லுங்க. நீங்க உள்ளுக்குள்ள இருக்கவங்க எவ்வளவு பேர் வச்சிருக்காங்க தெரியுமா? ஒருத்தர்லாம் வந்து சைட்ல போய் நிற்கும் போது அவர் சத்தியமா சொன்னாரு, அவர் அவரு அவரு நான் தான் சரி போங்கண்ணே எப்படிங்கண்ணே பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம கலன்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தேன். இவர் வந்து கவுண்டர், இவர் வச்சு எடுக்காதீங்க அப்படி சொல்லி அந்த படத்துல இருந்தே கட் பண்ணி விட்டாராம். அவரு இன்னும் சொல்லுவாரு. அப்புறம் சொல்லிட்டு சொன்னாரு, என்ன நான் வந்து ஒன்னே ஒண்ணு தானே, எந்த தர்மத்துக்காண்டி எடுக்கணும், நீங்க ஒரு இந்து நானும் ஒரு இந்து, அவ்வளவுதானே. என்ன அப்படின்னா இப்ப ஏன் கூட இருக்கவங்களுக்கு அந்த கார்னர் தேவையில்லைல்ல. நான் நான் வந்து படத்துல வந்து என்ன இவர் படமே எடுக்க தெரியனே அப்படி சொ அப்படி கூட சொல்லு, தப்பு இல்ல. ஆனா வெற்றிமாறன் படத்துக்கு வீரமுருகன் படத்துக்கு வித்தியாசம் பாருங்கன்னு சொன்னா, ஏய் அது எங்க இருக்கு இது எங்க இருக்கு, நீ நான் ஐம்பது கோடியில அவன் ஐம்பது கோடி எடுத்து ஒரே அதான் சொல்றேன்ல, ஒரே மாதிரி ஓடி இருந்தான்னு கேட்கலாம். நாம எழுபது லட்ச ரூபா எடுக்கணும், அவன் ஐம்பது கோடி வரைக்கும் எடுக்கிறான், ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப கூட இருக்கவன் என்ன நினைப்பான், ஆமா அந்த படம் இப்படி இருக்கு இந்த படம் இருக்கு. அப்ப அப்ப எப்படின்னா குருமூர்த்தி என்ன அனுசியா பிலிம் ப்ரொடக்ஷன் நான் என்ன செஞ்சேன்னா நீயே கூட இருந்து பண்ணுனே அப்படின்னு அவர் பண்ணி பார்த்துட்டு ஆமாண்ணே பொய் சொல்றாங்கண்ணே எல்லாருமே அப்படின்னு முந்தானத்து கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அவர் போட்டதுக்கு அப்புறம் அந்த வீடியோ நானும் பார்த்தேன். அப்புறம் பேசினேன். அப்ப சொன்னாரு என்னன்னே ரொம்ப மன கஷ்டமா இருக்கு அப்படின்னு. ஆஹ் ஆண்டை முன்னேற்றம் நம்ம நல்லா இருக்கோம்னே, நம்ம என்ன வேணாலும் குறை சொல்லிட்டு போட்டோம், நம்மளுக்கு நம்ம வேலையை நம்ம பாத்துக்கிறோம், அவ்வளவுதானே.
அடுத்த படம், உங்களுடைய அடுத்த படம்.
அடுத்த படம் சரி, அடுத்த படம் நாளைக்கே நான் வந்து ஆஹ் அடுத்த படத்தோட டீட்டெயில்ஸ் நான் அறிவிக்கிறேன் நாளைக்கே.
சரி, அடுத்த படம் வந்து உங்களுக்கு ஒரு எப்படி என்ன பட்ஜெட்டு அது மாதிரி யோசனை பண்ணிக்கிறீங்களா? எப்படி என்ன ஏதாவது திட்டம் இருக்குங்களா?
எல்லா டீட்டெயில்ஸும் நாளைக்கு நான் அறிவிக்கிறேனே, எல்லா டீட்டெயில்ஸும் நாளைக்கு நான் அறிவிக்கிறேனே.
அஹ் இயக்குனர் வீரமுருகனுடைய
உங்களுடைய உங்களுடைய ஒத்துழைப்பு எப்படி எனக்கு கிடுகுல எப்படி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி நாளைக்கு அறிவிச்சு நான் ரிலீஸ் பண்ற வரைக்கும் நீங்க எல்லாமே கூட இருக்கணும். நான் என்ன தப்பு பண்ணாலும் கண்டிக்கிற உரிமை உங்களுக்கு இருக்கு. ஆனா நான் நான் போற பாதையே தப்புனாலும் கண்டிக்கிற உரிமை உங்களுக்கு இருக்கு. ஆனா குறை சொல்ற உரிமை வந்து இந்த உலகத்துல யாருக்குமே கிடையாது. குறைனா நேரா சொல்லணும், அது வந்து திருத்துறதுக்கு அது அது குறை கிடையாது, என்னோட தப்ப புரிய வைக்கிறது. ஆனா என் கூட இருக்கவன்ட்டெல்லாம் போய் இது இவனுக்கு இவனுக்கு கம்பேர் பண்ணு, இவன் இப்படி இவன் இப்படி, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா வீரமுறையை வந்து இவனை ஏமாத்திட்டான்னு சொல்லு, தப்பு. வீரமுறையை வந்து ஏதோ ஒண்ணு பண்ணிட்டா தப்பு, கரெக்ட் தானே?
கண்டிப்பா.
குறைகளை நேரடியா சொல்லணும், முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடாதுங்கிறீங்க நீங்க.
ஆமா, கண்டிப்பா. குறைகள்னா பேஸ் டு பேஸ் தான் சொல்லணும். அதாவது முதுகுக்கு பின்னாடி மூணாவது முதுகுக்கு பின்னாடி நின்று பேசக்கூடாது. நம்ம முதுகுக்கு இல்ல, மூணாவது முதுகுக்கு பின்னாடி நின்று பேசுறது வந்து ஆம்பளையே கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
சரி, ஒரு ஒரு வரியில சொல்ல முடியுமா அடுத்த படம் எப்படி இருக்கும்?
நாளைக்கு சொல்லிடுறேன் தலைவரே.
நன்றி. பல்வேறு அரசியல் மற்றும் திரைப்படம் துறை சார்ந்த கேள்விகளுக்கு தங்களது நேரத்தை ஒதுக்கி இணைப்பில் இணைந்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நம் தேசம் BHARATH வலைதள ஊடகம் சார்பில், வாசகர்கள் சார்பில், பார்வையாளர்கள் சார்பில் மகிழ்ச்சியையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.